ஹலோ காய்ஸ், வணக்கம். எல்லாமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வீடியோவில் நம்ம ஊரில் நல்லா விளைச்சலுங்க. இங்கே பாருங்கள், நல்லா விளைஞ்சிருச்சு. இந்த வய வந்து நடலை. ஏற்கனவே நம்மளுடைய லைவ் வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். நல்ல விளைச்சலுங்க. அது அழகர் கோயில் மலைங்க. நல்ல விளைச்சல். சரி, அதுதான் உங்கள்கிட்ட ஒரு வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னா வந்து இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஈவினிங் டைம் தான் இப்போ வந்து வீடியோ எடுக்கிறோம். அங்கே ஒரு பொண்ணு வர்றாங்க. எல்லாமே நல்லா விளைச்சல். நல்லா விளைச்சலுங்க. ஹாப்பி. இதெல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களா இருக்கப்போயெல்லாம் வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப இதில் வந்து நெல்லெல்லாம் வந்து உருகிக்கிட்டே போவோம். அதெல்லாம் மெமரபிள். தண்ணி எல்லா பக்கமும் நல்லா சிறப்பாக விளைஞ்சிருச்சுங்க. இதெல்லாம் அறுத்தாச்சு, கையறுவையாக அறுத்துட்டாங்க. இதெல்லாம் இந்த வயலும் அறுத்துட்டாங்க. இதெல்லாம் பழுத்துருச்சு. நம்முடைய யூடியூப் சேனலில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்முடைய வந்து வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வரப்பு உள்ள உளுந்தாக பதிச்சிருக்காங்க. உளுந்து எல்லாமே எடுத்துட்டாங்க. கருது அறுக்க முன்னாடியே உளுந்தெல்லாம் எடுத்துருவாங்க. கருது எல்லாமே வரப்புலேயே விழுகுதில்லை, எல்லாமே எல்லாமே நடந்து போவாங்க. அதனால் இந்த சைடு சாஞ்சிருன்றக்காண்டி அந்த பக்கமே ஒதுக்கி விட்டாங்க. தெரியுதுங்களா? நல்ல விளைச்சலுங்க. இந்த இதை அறுத்துட்டாங்க, கையறுவையாக அறுத்துட்டாங்க. நல்ல விளைச்சல். இது பார்த்தா பச்சையாக இருக்குது, தெரியுதுங்களா? இந்த சைடு எல்லாமே பச்சையாக தான் இருக்குது. ஒரு சில வரம் வயம் மட்டும் பச்சையாக இருக்குது. அது எங்கள் ஊர் கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? அங்கே கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஓகேங்க, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே, பாய்ங்க. Thank you, thank you to all.